நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற காரியத்தை ஒருவராலும் தடுக்கவும் முடியாது, தடை பண்ணவும் முடியாது. பக்தனாகிய யோபு சொல்லுகிறான், ஆண்டவர் எனக்காக சகலத்தையும் செய்வார், அவர் எனக்கு செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவன் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கையிடுகிறான். அவன் ஆண்டவரை விசுவாசித்த பொழுது அவனுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா நெருக்கத்தையும் ஆண்டவர் நீக்கி அவனுக்கு இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்து அவன் தலையை கர்த்தர் உயர்த்தினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீங்களும் இந்த வார்த்தையை அந்த யோபுவை போல விசுவாசத்தோடு நீங்கள் சொல்வீர்களே ஆனால் உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் சகலத்தையும் செய்வார். அவர் செய்ய நினைக்கிறது ஒரு நாளும் தடைபடுவதே இல்லை. இன்றைக்கு நிறைய வாக்குகள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம், ஆண்டவர் உங்களோடு கூட பேசி இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குக்கும் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் இருக்கலாம். நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கை ஒரு தாழ்வான பாதையில ஓடிக்கொண்டிருக்கலாம். பல நெருக்கடிகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். பல கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்கு உண்மை உள்ளது. அவர் எனக்கு கொடுத்த அந்த வாக்கின்படியே அவர் சகலத்தையும் எனக்காக செய்வார். இந்த வார்த்தைகள் எல்லாம் தெய்வம் எனக்கு கொடுத்தது, மனித வாக்குகள் அல்ல. இந்த வார்த்தைகளை நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில நிச்சயமாய் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார். அவர் எனக்கு செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடுவதே இல்லை. அவர் சொன்னார்னா எனக்கு நிச்சயம் அதை செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் ஆண்டவர் மேலேயும் இந்த வார்த்தை மேலேயும் இருக்குமே ஆனால் நிச்சயமாய் அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இதை ஏற்றுக்கொள்ளுங்க. இதன்படியே ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் எல்லாம் ஒரு நாளும் தடைபடுவதில்லை. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொன்னது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.